பாருங்கள், நம்ம தோட்டத்தில் மொச்சை போட்டிருந்தோம். அந்த மொச்சக்காயெல்லாம் நம்ம பெருக்கி முடித்த பிறகு அந்த மொச்சை அந்த இது இலைகளை வந்து நம்ம அப்படியே ரொட்டேட்டர் போட்டு உழவடிச்சிருவோங்க. எந்த விவசாயமானாலும் ரொட்டேட்டர் போட்டு நம்ம உழவடிக்கும் போது அந்த இலைகளோட செடிகள் எல்லாமே வந்து மண்ணுக்கு உரமாக மாறிடும். அதனால் வந்து எல்லாருமே வந்து இந்த மாதிரி விவசாயம் பண்ணிவிட்டு திருப்பி வந்து அதை ரொட்டேட்டர் போட்டே உழவடிச்சிங்கன்னா மண்ணுக்கு நல்ல உரம் கிடைக்கும். திருப்பி நம்ம விவசாயம் பண்ணும்போது விவசாயம் வந்து நல்லா செழிப்பாக வளரும். செயற்கை உரங்களை நம்ம பயன்படுத்துறதுக்கு பதிலாக இந்த மாதிரி மாட்டோட சாணத்தையும் நம்ம இந்த இலைகளோட அந்த உரத்தையுமே நம்ம இந்த மாதிரி பயன்படுத்தும் போது நம்ம மண்ணோட வளத்தையும் நம்மளுடைய விவசாயத்தினுடைய வளத்தையும் நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கும் ஒரு நல்ல ஒரு பயன் தருங்க. அதனால் நம்ம முடிஞ்சளவு செயற்கை உரங்களை பயன்படுத்தாமல்.